தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் இப்போ ரீசெண்டாக ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறாரு. அந்த போராட்டம் எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ரீசெண்டாக வந்து அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு பையனை வந்து போலீஸ்காரங்க அடித்து கொன்று, அது பெரிய கேஸாக வந்துச்சு. அது வந்து பொய்யான கேஸுன்னு கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி போலீஸ்காரங்க அடித்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காக இப்போ இருக்கிற கவர்மெண்ட் மு.க. ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்களுக்கு வந்து நிவாரணம் நிதி கொடுத்துருக்கிறாரு. 5 லட்ச ரூபா கொடுத்துருக்கிறாரு. அவங்க வீட்டில் ஒருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருக்கிறாரு. ஸோ தமிழக வெற்றி கழகம் தலைவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து இவருக்கு வந்து நிவாரணம் கொடுத்தீங்க, அவங்க வீட்டில் ஒருத்தருக்கு ஜாப் கொடுத்தீங்க, மற்ற வேலைகள்லாம் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு சாரி சொல்லியிருக்கீங்க, ஓகே. ஸோ உங்கள் ஆட்சி காலத்தில் இருக்கும்போதே இதே மாதிரி இன்னும் நிறைய பேர்த்துக்கு, இதுக்கு முன்னாடி நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குது. போலீஸ்காரங்க அடித்து ஒரு அப்பாவையும் பையனையும் அடித்து கொன்றுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி நிவாரண நிதியோ யாருக்குமே கவர்மெண்ட் ஜாப் போட்டு கொடுக்கல. ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுறீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இப்போ இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் வந்து எலெக்ஷன் வரப்போகுது. அந்த எலெக்ஷன் வேலைக்காக நீங்கள் பண்ணுறதை நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போதே நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போராட்டம். ஸோ இப்போ வந்து இவருக்கு வந்து நீங்கள் அஜித்குமாருக்கு வந்து நீங்கள் சாரி சொன்னீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நிவாரணம் எல்லாமே கொடுத்தீங்க. ஸோ அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது இல்லையா, போலீஸ்காரங்க அடித்து எல்லாருமே இறந்து போயிருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து நிவாரணம் நிதி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, கவர்மெண்ட் ஜாப் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஒரு சாரி சொல்லிருங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு போராட்டமே நடத்திருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு போராட்டம். ஒரு ஸ்டேஜ் போட்டு யார் எங்கேயுமே யாரையுமே மறைக்கல, சாலை மறியல்கள் எதுவுமே இல்லை, எந்த ரோட்டையுமே மறைச்சி போராட்டம் பெரிய மாநாடு அப்படிலாம் நடத்தலை. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மாநாடு நடக்க போகுது. ஆனால் ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல போயிட்டு ஸ்டேஜ்னு போட்டு சாதாரணமாக ஒரு போராட்டம், ஒரு ஃபோட்டோன்னு மட்டும் வச்சுக்கிட்டு இது வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் சாரி சொல்லணும் அப்படின்ட்டு ஒரு போராட்டம் நடத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அஜித்குமார் மாதிரியே அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து அந்த ஸ்டேஜ்லேயே வச்சு என்னை மன்னிச்சுக்கங்க, என்னால் எதுவுமே பண்ண முடியல, இனிமேல் நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்ட்டு அவருடைய வருத்தத்தையுமே வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ ஒரு நடிகர் அவருடைய சினிமா கேரியரில் ஹை லெவலில் இருக்கும்போது அது எல்லாத்தையுமே தூக்கி வீசிட்டு எனக்கு என்னை வந்து பார்க்க வந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து என்னை வாழ வச்சிருக்கிறாங்க இத்தனை வருஷமா. ஸோ அவங்களுக்காக நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு போனார். அரசியலுக்கு போனாலுமே அவர் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிற்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் அரசியலுக்கு வரும்போதே சொல்லிட்டார். நான் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போக மாட்டேன், எந்த கட்சியுமே ஏசி திட்டி அப்படி யாருக்கிட்டையுமே ஓட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது, நான் மக்களுக்காக தான் வரேன், மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கண்டிப்பாக நான் போயிட்டு நிற்பேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் அரசியலுக்கே வராரு. அவர் அரசியலுக்கு வந்ததுலேருந்து இன்னைய வரைக்குமே எங்கே எந்த பிரச்சனை நடந்தாலுமே ஃபர்ஸ்ட்டு வந்து தமிழக வெற்றி கழகம்ன்று ஒரு சின்ன பெயர் சரி அடிப்படும். சின்ன பேரில் பெருசாகவே அவரே வந்து நேரில் போயிட்டு எல்லாத்துக்குமே ஆறுதல் சொல்லிட்டு எல்லாமே பண்ணிட்டு வருவார். ஸோ அந்த மாதிரி ஒரு நடிகர் ஒரு அரசியலுக்கு போகிறாருன்னா எல்லாரோடைய பார்வையுமே வந்து சினிமாவை விட அரசியல் வந்து அதிகமாக சம்பாதிக்கலாம், அதிகமாக வந்து பேர் கிடைக்கும், எல்லா இடத்துலையுமே வந்து போஸ்ட் ஓட்டுவாங்க, இப்போ சினிமா அப்படின்னு சொல்லும்போது படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த ப்ரொமோஷன்ஸ்க்காக மட்டும்தான் அவருடைய பேர், அவங்களுடைய ஃபேஸ் அதெல்லாம் ஒட்டுவாங்க. ஆனால் அரசியலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா எப்பயுமே அவங்களுடைய பேர் அடிபட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அது மூலமாக நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இப்போ ஆட்சியில் இருக்கிற ஒருத்தவங்களை வந்து கண்டித்து பேசுகிறாரு. இந்த மாதிரி நீங்கள் இவங்களுக்கு வந்து இப்போ அஜித்குமாருக்கு வந்து நீங்கள் வந்து சாரி சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்துச்சு இல்லையா, அவங்களுக்கும் சாரி சொல்லுங்க அப்படின்ட்டு ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறாரு. ரொம்ப சிம்பிளான போராட்டம், யாரையுமே வந்து அடிக்கலை, வன்முறையை கையாளலை. அவங்க வந்து சிம்பிளாக வந்து இந்த விஷயத்தை முடிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சினிமாவில் இருந்த ஒருத்தர் அரசியலுக்கு வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நான் நிற்க மாட்டேன், நான் எதையும் எதிர்பார்த்து வரல, என் மக்களுக்காக மட்டும்தான் இங்கே வந்திருக்கிறேன், அவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன், அவங்களுக்கு நல்லது நடந்தால் போதும், நான் என் பாட்டில் இருப்பேன், அவங்களுக்கு எங்கேயாவது ஒரு அநியாயம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்காக நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதுலேருந்து, சினிமாவுக்கு வர ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைய வரைக்குமே அதுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அரசியலே இருக்கணுமா, மறுபடியும் சினிமாவுக்கே போகணுமா அப்படி? ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி நான் என் மக்களுக்காக தான் வாரேன், மக்கள் நல்லது பண்ணி தான் வாரேன் அப்படின்ட்டு வந்த நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்ச நாளே காணாம போயிடுவாங்க. ஆனால் இவர் பண்ணுறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரியான நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா puwendran YouTube channel subscribe பண்ணுங்க. இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சேஸ் அண்டில் then, by.